அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அண்மையில் இரண்டு செய்திகளை கண்ணுற்றோம். ஒன்று, நம் தமிழ்நாட்டு மாநில முதலமைச்சர் நடுவண் அரசிற்கு தமிழ் இனக்குழுக்களினுடைய அடையாள சான்றிதழ்களில் அந்த அவர்களினுடைய பெயர் உயர்வு கருதி அவர்களுடைய பெயரை உயர்வாக சுட்ட வேண்டும் என்பதற்காக அந்த பெயர்களில் இர் என்ற எழுத்தை இணைக்க வேண்டும், அவர்களை பன்மை விகுதியில் அழைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு வேண்டுகோள் விடுத்திருப்பதாக ஒரு செய்தி அறிந்தோம். மற்றொரு செய்தி, இதே தமிழ்நாடு மாநில அரசு மருத்துவமனைகளில் நோயாளிகளை இனி மருத்துவ பயனாளிகள் என்று குறிப்பிட வேண்டும் என்று ஒரு செய்தி அறிவித்திருப்பதாகவும் கண்ணுற்றோம். இந்த இடத்திலே இரண்டு ஐயங்கள் நமக்கு எழுகின்றன. ஒன்று, ஒரு பெயரிலே இர் என்ற எழுத்து இணைகிற நிலையில் அந்த சொல்லானது பன்மை விகுதியிலே உயர்வு கருதி அழைக்கப்படுவதாக நாம் அறிகின்றோம். இந்த இர் என்ற எழுத்து எப்படி பொருந்தும்? தமிழிலே இர் என்ற விகுதியே இல்லை. இது எவ்வாறு தமிழாக ஒரு செய்தி வெளியிடப்படுகிறது என்பதுதான் நமக்கு வெறும் மிகப்பெரிய ஒரு வியப்பாக இருக்கின்றது. அன், அல், ஆர், அர் இவையெல்லாம் விகுதிகள், பன்மை விகுதிகள். உயர்வு கருதி நாம் நிறைய இடங்களிலே இதை பயன்படுத்தி வருகின்றோம். அவ்வாறு இருக்கையில் இர் என்பது எப்படி விகுதியாகும்? இந்த நாளிதழ் இவ்வாறு செய்தி வெளியிடுகின்றது, நாமும் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே அர் என்பது விகுதி, பன்மை விகுதி, அர், ஆர். சரி, அடுத்ததாக மற்றொரு செய்திக்கு வருவோம். தமிழ்நாட்டு மாநில அரசு அந்த மருத்துவ பயனாளிகள் என்று குறிப்பிட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறதே, அதற்கு வருவோம். நோயாளி படித்தவன் படிப்பாளி, அறிவில் சிறந்தவன் அறிவாளி, தொழில் செய்பவன் தொழிலாளி, உழைப்பை முன்னெடுப்பவன், உழைப்பிலே உயர்பவன் உழைப்பாளி. இவ்வாறு ஆளி என்ற அந்த ஆக்கப்பெயர் விகுதி தமிழிலே இருக்கையில் நோய் உற்றவன் நோயாளி, நோய் கொண்டவன் நோயாளி. இவ்வாறு இருக்கையில் ஏன் நம் அந்த அர் என்ற அந்த விகுதியை இங்கே பயன்படுத்தக்கூடாது? நோயாளர் முடிந்துவிட்டது எளிமையாக. ஏன் இந்த இடத்திலே புதிதாக ஒரு சொல்லை உருவாக்கி நாம் ஏன் அந்த இடத்திலே அந்த நோயாளி, நோய் என்ற ஒன்றையே, அந்த நோய் என்ற சொல்லையும் நோயாளி என்ற சொல்லையும் தவிர்ப்பதற்கான சரியான விளக்கமாக நாம் இதை அறியவில்லை. எனவே பயனாளி என்பதை தவிர்த்து நோயாளர் என்று குறிப்பிடுவது கூட சரியாகத்தான் இருக்கும் அந்த அர் என்ற விகுதிப்படி. வணக்கம்.